இந்த கோவிலோட தலைவிருட்சத்தை தான் பார்க்கலாம். இந்த தலைவிருட்சம் வந்து ஜீடி மரம்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் அந்த ஜொல்லுக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மரம் தான் இந்த கோவிலுக்கு தலைவிருட்சமாக இருக்குது. இந்த கோவிலை நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடியே இந்த மரம் இருந்தது. இந்த மரத்தை நான் வேலை செய்கிறப்ப எடுக்க எடுக்க சொன்னாங்க. பட் ஆனால் எனக்கு இந்த மரத்தை தான் வந்து தலைவிருட்சகமாக வைக்கிறதுக்காக அந்த அம்மன் வந்து சொன்னாங்க. அதனால் இந்த மரமே தான் தலைவிருட்சகமாக அங்கே இந்த கோவிலுக்கு வந்து வச்சுருக்கேங்க. இந்த தலைவிருட்சகத்துக்கு அடியில் ஃபஸ்ட்டு வந்து இந்த கணபதி வச்சுருந்தேங்க. அப்புறமா கருப்புசாமி சிலை ஒரு சின்ன பையன், நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இங்கே இதுதான் சிலைங்க. நான் ஃபஸ்ட்டு சின்ன வயசில் வச்சு விளையாடிட்டு இருந்தப்போ வச்சுருந்த சிலைங்க. இந்த கல் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது பாருங்க. அந்த இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ அந்த ஒரு கல்லை எடுத்து ஒரு பையன் வந்து கருப்பசாமின்னு சொல்லிட்டு வச்சான். அதே மாதிரி இந்த சிலை வந்து நான் இன்னொரு கோவில் கட்டுறேன், தொல்லக்காதுன்னு சொல்கிற இடத்து பக்கம், அங்கேக்காக வாங்கிட்டு வந்தேன். பட் காரில் எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கிறப்ப இங்கே இந்த சிலை வந்து இருக்கிற மாதிரி எனக்கு காட்சி தந்தது. அது ஒரு அதிசயமாக தான் எனக்கு தெரிஞ்சது. Because நான் தொல்லக்காதில் இருக்கிற கோவிலில் வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்த சிலை வந்து நேராக கார் எடுத்துகிட்டு வரப்போ மனசு கேட்காம இல்லை, இங்கே இந்த மரத்துக்கடியில் இருக்கிற மாதிரி எனக்கு காட்சி தந்தது. அதனால் இந்த மரத்துக்கடியில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒன்றும் பிரதிஷ்டை பண்ணல. கூடிய சீக்கிரம் வந்து இங்கே எல்லா கோவிலும் இந்த கடைக்கால் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி நாற்பத்தி நாலு பரிவார தெய்வதைகள் வந்து இந்த திருக்கோவிலில் வந்து அமைக்க போகிறேன். அமைக்க போகிறேன்னு சொன்னதோட கடவுளோட அருளால் அமைய போகுது. எல்லா கோவிலும் நீங்கள் பார்த்துருக்கலாம். எப்படின்னா கோவில் கட்டிட்டு சிலைகளை வந்து வைப்பாங்க, ஆகமப்படி வைப்பாங்க. பட் இந்த திருக்கோவில் வந்து நான் சரியாக கொஞ்சம் சின்ன வயசுலேருந்தே எனக்கு அம்பாள் மேலே ஒரு பற்று. அந்த அம்மன் கனவு மூலிமா எனக்கு கனவுல எப்படிலாம் வந்துச்சோ ஆகமத்தை நான் ஃபாலோ பண்ணல, எதுவும் ஃபாலோ பண்ணல. என்னோட மனசான பக்தி, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிக்கிற காசில் சேகரித்து வச்ச காசில் ஒவ்வொரு சிலைங்களும் வாங்கிட்டு இந்த திருக்கோவிலை வந்து நான் கட்டிகிட்டு இருக்கேன். திருப்பணிகளும் நடந்துட்டு தான் இருக்குது. இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நடுவில் இப்போ நான் கொஞ்சம் கோவிலுக்காக கடைக்கால்லாம் எடுத்து அதே ஒரு வருஷம் காலமாக மூட முடியாமல் கூட இருந்தது. Because இந்த கோவிலுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வழி இல்லை, ஒரு மூணு அடி கொடி வழி தான். ரோடுலேருந்து ஒரு பத்து மீட்டர் பக்கம் நாம் ஒரு மூணு அடி கொடி வழியில் தான் இந்த திருக்கோவிலுக்கு நாம் வந்து உள்ளே வர முடியும். வந்தாலும் அந்த பொருள்கள் எல்லாம் ஏற்றிட்டு வர்றதுக்கு சிரமம். இப்போ நாம் டக்குன்னு இந்த கோவிலை வந்து ச வேலை எடுத்து நடத்தினாலும் இந்த வழினால தான் கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் எல்லாம் ஒரு நாள் மாறும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த திருக்கோவில் வந்து சீக்கிரமாக முடிக்கிறோம் முடிக்கிறோம் எனக்கு ஆசை. என்னோடய வாழ்நாள் குறிக்கோள் எப்படி சொன்னப்போனால், ஒவ்வொருத்தருக்கு பணம் சம்பாதிக்கிறோம், வீடு கட்டுறோம், அது எல்லாம் கடவுள் எல்லாமே எனக்கு தந்திருக்கு போதும், கடவுளோட அருளால். பட் என்னோடய ஆசைன்னு சொல்கிறோட என்னோடய கனவு, போன ஜம்மத்தோட கனவுபடி இந்த திருக்கோவிலை இன்னும் சில காலங்கள் குறித்து வச்சு சொன்னப்போனால் ஒரு ஐந்து மாதத்துக்குள்ளே நான் நினச்ச மாதிரி நாற்பத்தி நாலு பரிவார தேவதைகளோட மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் சமைதராக ஒரே நேர்கோட்டில் இந்த திருக்கோவிலுக்கு பிரம்மாண்டமாக என்னால் முடிஞ்ச ஒரு குங்காபிஷேகம் செய்வேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கூடிய விரைவில் நாம் எல்லாரும் அந்த குங்காபிஷேகத்தில் நீங்கள் இப்போ பார்த்த வெட்ட வெளியில் இருக்கிற அம்பாளுங்களுக்கெல்லாம் நூற்றி எட்டு கால் மண்டபம் கல் தூண்களால் செய்யப்பட்டு மண்டபம் அமைக்க போகிறேன். அமைச்சு கு குங்காபிஷேகமும் பண்ண போகிறேன். இந்த கோவிலோட தனி சிறப்பு எப்படின்னா, இந்த கோவில் நான் ஏன் மண்டப டைப்பில் வச்சுருக்கேன்னா இன்னொரு மெயின் காரணம், நம்மளுக்கு எவ்வளையோ கஷ்டங்கள் வரும், எவ்வளையோ துன்பங்கள் வந்து வந்துட்டு இருக்கும். நம்ம இப்போ ஒரு கோவில் எதற்காக போகிறோங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்மளோட மஸ்ட் மன கஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம அந்த அம்பாளிடமோ இல்லை அப்பாவோ கிட்டேயோ நம்ம சொல்லி அளந்து நம்மளோட புலம்புகளை வந்து புலம்பு கோவங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தித்து அது தீரணும்னு நம்ம வேண்டிக்கிறோங்க. அது அதுக்காகத்தான் நம்ம திருக்கோவிலுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோங்க. அங்கே போனால் ஒரு சாந்தம் கிடைக்கும். அது மாதிரி இந்த திருக்கோவிலில் கூட்டங்கள் இல்லை, வசதிகள் அம்பாளுக்கு அவ்வளோ அலங்காரம் இல்லை. கோடிக்கணக்கில் பணம் செலவு பண்ணி அலங்காரம் பண்ணி பூக்கள் வச்சு அப்படிலாம் இல்லை. அந்த மனசார அந்த அம்பாளுக்கு ஒரு பூ இங்கேருந்து அறுத்து வச்சாலோ இல்லை ஒரு பில் கூட அறுத்து அறுக்கும் பில் வச்சாலும் அந்த அம்பாள் ஏற்றுக்குவா. மனசார அந்த வெட்ட வழியில தான் அந்த திருக்கோவில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் எனக்கு கஷ்டம்னு வந்தாலே அந்த அம்பாள் கிட்ட கேட்டால் அடுத்த நிமிஷமே ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு வந்து பணத்தை சேர்த்துருவா. அது மாதிரி உங்களுக்கு உங்களோட கஷ்டங்களை வந்து தீர்க்க அந்த அம்பாள் உதவி பண்ணுவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நாம் தெய்வத்தை வழிபடத்துக்கு வந்து நடுவில் வந்து யாரும் இந்த புரோக்கர்ஸ்னு சொல்லுற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் அந்த கோவில் வந்து ஐயருங்களும் இல்லை, வெட்ட வெளியில் மண்டபம் டைப்பில் இப்போ கட்டி முடிச்சு இருந்தாலும் கதவுகள் எதுவும் வைக்காமல் எந்த நேரத்தில் இப்போ நைட்டு ஒரு பர பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வந்தாலும் நாமளே ஸ்ட்ரைட்டாக சாமிக்கு போய் பூ வைக்கலாம். அந்த அம்மன் காலை பிடிச்சிக்கிறோம் அழலாம். அதில் நம்ம மன கஷ்டங்களை நாம் தீர்த்துக்கலாம். நம்ம போகிற நேரம் நம்ம சாமியை பார்க்க முடியல, இல்லை தூரத்துலேருந்து க்யூவில் போகிறோம் அப்படிதான் எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு பெரிய கோவிலும் இல்லை. ஏதோ முடிஞ்சது ஒரு ஏக்கர் அளவில் சாமிக்காக விட்டு அந்த இடத்துல வந்து கோவிலை நான் வச்சுருக்கேன். இப்போ இது எல்லா வேலைகளும் முடிஞ்சிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கர ரூபத்தில் இந்த கோவில் இருக்கும். தசமகா வித்யாக்கள், அப்புறம் நம்ம இது கன்னிமார்கள், சப்த கன்னிமார்கள், மொத்தம் அம்பாளோட சொரூபங்கள் அதிகமாக இருக்கும் இந்த திருக்கோவிலில். அது மட்டும் இல்லாமல் நாம் டெய்லியும் பார்க்கக்கூடிய நம்ம குலதெய்வங்கள் எல்லாமே அங்காளம்மா, செல்லியம்மா, மீனாட்சி, காமாட்சி, கருமாரி, முத்துமாரியம்மன், பிரத்யங்கரா, காயத்ரி, போர்கொண்ட கங்கையம்மன், மகாலட்சுமி, பெருமாள், பிரம்மா, சரஸ்வதி, சிவன், பார்வதி, கால பைரவர், நவகிரகங்கள், நரசிம்மர், ராமர், கிருஷ்ணர், அப்படி எல்லா தெய்வங்களையும் நம்ம ஒரே இடத்துல வந்து நம்ம பார்த்து வழிபடலாம். இது ஒரு அற்புதமான விஷயம் இங்கே இருக்குது. எப்படின்னா இந்த கோவில் வந்து அதுதான் சொன்னேன், இந்த நாற்பத்தி நாலு பரிவார தெய்வதைகளை நம்ம பார்த்தாலே எல்லா தெய்வதைகளும் நாம் நம்ம கையாலேயே நம்ம குறும் பூஜை பண்ணலாம். அழகா அலங்காரம் பண்ணிக்கிறோம், இங்கே அனுமதி உண்டு. அனுமதின்னு சொல்லறோட இது வந்து நம்மளோட கோவில். நாம் நம்ம அம்பாளுக்கு எல்லாரும் வந்து சமமானவங்க. ஐயர் தான் செய்கிறோம், நாம் தான் செய்கிறோம் அப்படிலாம் இல்லை. இங்கே இருக்கிற கோவிலுக்கு தீர்த்து தொடுக்க எதுவும் இல்லை. எந்த நேரத்திலும் நம்ம மன சுத்தத்தோடு வந்து இந்த அம்பாளை வந்து நம்ம பூஜை செய்யலாம். கூடிய சீக்கிரம் இந்த கோவிலும் நான் முடிப்பேன். முடிச்சுட்டு குங்க அபிஷேகத்துக்கும் வரும். வாங்க பார்க்கலாம். வணக்கம் என் அன்பான சிவசக்தி நேயர்களே. நாம் இன்னைக்கு அனைத்து கோவிலும் ஒரே இடத்துல இருக்கிற திருத்தலத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த திருத்தலம் எங்கன்னா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் பக்கம் மண்டுக்கொட்டாய் என்னும் கிராமம் அருகில் தான் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த மும்மூர்த்தி திருத்தலம் இயற்கை சூழ ஒரு விவசாய நிலத்தில் தான் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கு. இந்த திருக்கோவில் வந்து பஞ்சபூதங்களும் சூழ அழகான ஒரு காற்று, நிம்மதியாக மனசுக்கு நிம்மதியாக நம்ம இங்கே வந்து சாமியை கும்பிட முடியும். கோவில் மூடி இருக்குமோ திறந்திருக்குமோன்னு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கோவில் வந்து வெட்ட வெளியில் தான் இருக்குது. முதல்ல நம்ம பார்க்குற பரிவார தெய்வதை யாருன்னா காயத்ரி தேவி. வேதங்களுக்கு அதிபதியான காயத்ரி தேவியை தரிசிக்கலாம். இரண்டாவது பரிவார தெய்வதை ஸ்ரீ ருத்ர பிரத்யங்கிரா. இந்த பிரத்யங்கிரா தேவிக்கு வந்து அமாவாசை தோறும் இங்கே மிளகாய் ஹோமம் நடத்துகிறாங்களாம். எதிரிகள் தொல்லையும் பில்லி சுனிகள் போக இங்கே பிரத்யங்கிராக்களுக்கு பிரத்யங்கிரா தேவிக்கு வந்து மிளகாய் ஹோமம் நடத்தப்படுது. மூன்றாவது பரிவார தேவதையாக வராகி அம்மனை நாம் தரிசிக்கலாம். வராகி அம்மனை பற்றி நாம் சொல்ல வார்த்தைகள் இல்லை. Because இப்போ எல்லாரும் வராகி அம்மன் வந்து வெளிப்பட எல்லாருக்கும் தெரியும். வராகி அம்மனை நம்ம தரிசிக்கலாம். நான்காவது பரிவார தேவதையாக போர்கொண்ட கங்கை அம்மனை பார்க்கலாம். இந்த போர்கொண்ட கங்கை அம்மன் வந்து இங்கே பக்கத்தில் ஒரு ஆற்றுல வந்து கிடைச்சது. இந்த அம்பாள் தான், இந்த அம்பாள் வந்துட்டு பின்னாடி தான் இந்த திருக்கோவிலை திருப்பணிகளை வந்து இனிதே துவங்கி வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அடுத்த பரிவார தேவதை வந்து ஸ்ரீ நாக கருமாரி பச்சியம்மன். இந்த அம்மன் தான் என்னோட கனவுல வந்து சின்ன வயசுலேருந்து கனவுல வரும். எனக்கு தெரியலை அந்த அளவுக்கு நான் ஆகமமோ சாஸ்திரமோ படிக்கலை. இருந்தாலும் இந்த அம்பாளோட வழிபாடு காசோ பணமோ நம்மளுக்கு இப்போ அவ்வளோ பெருசு இல்லை. இந்த அம்மன் தான் சொல்லி இந்த திருக்கோவிலை வந்து என் சின்ன வயசுல இந்த ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த அம்மன் சொல்லித்தான் அந்த கோவிலை வந்து கட்டிட்டு இருக்கேன் இப்போ. அடுத்து மகாலட்சுமி, மகாலட்சுமி தரிசிக்கலாம். அடுத்து பார்க்குற பரிவார தெய்வன் யாருன்னா யோக ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் வந்து இங்கே மேற்கு முகமாக காட்சி தராங்க. மோஸ்ட்லி எல்லா பெருமாள் கோவிலும் ஆஞ்சநேயர் இருப்பார். இங்கே வந்து ஆஞ்சநேயர் வந்து தனியாக மேற்கு முகமாக காட்சி தர மாதிரி இருக்காங்க. வேலை கொஞ்சம் கொஞ்சம் தான் நடந்துட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் நான் சம்பாதிக்க சம்பாதிக்க இப்போ தான் கோவிலை வந்து கட்டிகிட்டு இருக்கேன். ஏதோ கடவுளோட புண்ணியம் இருக்கிறனால, பூர்வ ஜென்மம் புண்ணியம் இருக்கிறனால ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு ஒரு கோவில் இப்போ கட்டிகிட்டு இருக்கேன். அடுத்து பார்க்குற பரிவார தெய்வன் வந்து தட்சிணாமூர்த்தி, தேவகுருன்னு சொல்லலாம். தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கலாம். அடுத்து பார்க்குற பரிவார தெய்வதை ஸ்ரீ சிவதுர்கா. மோஸ்ட்லி எல்லா சிவன் கோவில்லையும் வந்து நாம் விஷ்ணு துர்க்கையை பார்ப்போம் சங்க சக்கரத்தோட. பட் இங்கே சிவனோட அம்சமாக சிவதுர்க்கையை நாம் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற பரிவார தேவன் யாருன்னா மங்களத்தை தரக்கூடிய மங்களகர சனீஸ்வரன். சனீஸ்வரனாலே கொஞ்சம் எல்லாரும் தள்ளி நிற்பாங்க. அவர் வந்து கரெக்டாக கோவக்காரன்னு நினைக்கலாம், ஆனால் அப்படி இல்லை. நம்மளுக்கு நாம் செய்கிற நல்லது தீயதை பார்த்து அவர் நம்மளுக்கு நல்லது செய்வார். அடுத்து குட்டிச்சாத்தானுக்கு நாம் கோவில் கட்டுறோம். இங்கே இந்த கோவில் திருப்பணி செய்கிறப்ப இந்த கல் வந்து கிடைச்சது. அப்போ எனக்கு மனசுக்கு தோணுது, குட்டிச்சாத்தானாக இருப்பாரோ, இவருக்கு நான் கோவில் கட்ட போகிறோன்னு சொல்லிட்டு குட்டிச்சாத்தானுக்கும் சத்தியம் பண்ணேன். ஸோ அவருக்கு கூடிய விரைவில் கோவில் கட்ட போகிறேன். இப்போ நாம் அனைத்து கோவிலும் பார்த்துட்டு வந்தேங்க. அடுத்து ஸ்ரீ காலபைரவர், காலபைரவரை தரிசிக்கலாம். இந்த காலபைரவரோட அதிசயம் என்னன்னா, அங்கே வந்து மழை பெஞ்சு அந்த பைரவர் சிலை இவ்வளோ பெரிய சிலை காற்றுக்கு கீழே விழுந்தது. ஆனால் ஒரு சின்ன துளி கூட சிலை வந்து சேதமாகலை, உடையில, அழகாக அப்படியே இருந்தது. அப்படியே திருப்பியும் நாங்கள் மறுபிரதிஷ்டை பண்ணி காலபைரவரை நாம் தரிசிக்கலாம். அடுத்து நம்ம வாழ்க்கையவே நிர்ணயிக்கக்கூடிய நவகிரக தேவர்கள், ஒம்பது நவகிரக தேவர்களையும் நாம் இங்கே தரிசி தரிசனம் பண்ணியிருக்கோம். அடுத்து அப்படியே போனோங்கன்னா முருகரை பார்க்கலாம்.
ஆக்சுவலாக இதுதான் மெயின் கோவிலோட என்ட்ரன்ஸ். இன்னும் கோவில் வந்து சுற்றிலும் ஸ்ரீ சக்கர வடிவம். கொஞ்சம் கொஞ்சம் நான் வச்சுருந்த சிலைங்களை மட்டும் இந்த இடத்துல வந்து நான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து லாஸ்ட்டாக உங்களோட பிளானிங்கோட வியூ, இந்த கோவிலோட பிளான் வியூவை காமிக்கிறேன். ஸ்ரீ சக்கர டைப்பில் இந்த எல்லா கடைக்களும் ஜாயின் பண்ணி சுற்றியும் பரிவார தெய்வதைகள் நாற்பத்தி நாலு தெய்வதைகள் வருவாங்க. அதுக்கு சென்டரில் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் காட்சி தர மாதிரி இந்த திருக்கோவில். அடுத்து விக்னத்தை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகரை நம்ம தரிசிக்கலாம். அப்படியே கோவில் என்ட்ரன்ஸ்குள்ளே நினைஞ்சா நேராக அகத்தியர், சித்தர்களுக்கு அதிபதி, இவரை பற்றி சொல்லலாம், எல்லாருக்கும் உங்களுக்கே தெரியும். அப்படியே இங்கே மகாநந்தியை நம்ம பார்க்கலாம். இந்த நந்தி வந்து ஏற்கனவே இங்கே கிடைச்ச நந்தி தான், பழைய காலத்து நந்தி. நந்தி வந்து தனியாக இருந்தது. நீங்கள் மோஸ்ட்லி எல்லாம் திருக்கோவிலும் நந்தி தனியாக, சிம்ம வாகனம் தனியாக பார்க்குவீங்க. பட் இந்த திருக்கோவிலை நந்தி சிவனும் ஒட்டுக்கா. Because Sivan இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை. ஸோ சிவனும் சக்தியும் இணைந்தபடியாக தான் இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கேன். இந்த சிவலிங்கத்தோட அம்பாலை வைக்கிறதுக்கு என்னோடய குரு குரு ஒத்துக்கலை, இருந்தாலும் என்னோடய அம்மன் சொன்னதுனால நான் சிவனும் பார்வதி இணைஞ்சு தான் வச்சுருக்கேன். மோஸ்ட்லி லிங்க சொரூபமாக வச்சு அம்பாளை பக்கம் வைக்க மாட்டாங்க, உருவ சொரூபமாக இருந்தால் தான் அம்பாளை வைப்பாங்க. பட் இங்கே லிங்கமாக இருந்தாலும் உருவமாக அம்பாளை வச்சுருக்கேன். பிரம்மா சரஸ்வதி படைத்தல் தொழில் செய்பவனும் கல்விக்கு அதிபதியா அதிபதியான சரஸ்வதி கோவிலும். சரஸ்வதியை வந்து எனக்கு கனவுல வந்து சொன்னாங்க, பிரம்மா சரஸ்வதிக்கு இப்போ கோவில் யாரும் கட்டுறதில்ல, ஏதோ சாபங்கள்னு சொல்லிட்டு. பட் ஆனால் சரஸ்வதி வந்து எனக்கு கனவுல வந்து சொன்னனால பிரம்மா சரஸ்வதிக்கும் தனி கோவில் கட்டலாம், பட் ஆனால் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு என் குரு சொன்னனால மும்மூர்த்திகளுக்கும் சேர்ந்தார் போல் ஒரே நேர்கோட்டில் இந்த கோவில் வந்து அமைச்சிருக்கேன். அமைச்சிருக்குன்னு சொல்லக்கூடாது, கடவனோட அருளால் அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்க்குற திருக்கோவில் வந்து யோக நாராயணன். இந்த யோக நாராயணனை பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கடை வச்சுருந்தேன். அந்த கடையில் மகாலட்சுமி சிலை மட்டும்தான் வாங்கியிருந்தேன். இந்த மகாலட்சுமி சிலை எடுக்க போகிறப்ப கூட நான் மகாலட்சுமி எடுக்கிறதுக்காக போகல, ஒரு நாகர் சிலை எடுக்கிறதுக்கு போனேன். அப்போ வந்து அந்த மகாலட்சுமி அந்த சிலைக்குள்ளே இது செஞ்சியம்மா காஞ்சியம்மான்னு சிலை செஞ்சுருக்காங்க. அந்த அம்பாலில் போயிட்டு மகாலட்சுமி வந்து ஐக்கியமாகிற மாதிரி காமிச்சது. ஸோ மகாலட்சுமி எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறமாக்க மகாலட்சுமியும் ஏன் என்னோடய புருஷனை நீ வைக்க மாட்டியா அன்னு சொல்லிட்டு சொன்னனால நான் பெருமாளும் சேர்ந்து வாங்கி அந்த பக்கத்தில் காஞ்சியம்மான்னு சொல்கிற அம்பாள் சிலை அதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு சிலையை செஞ்சு ஸ்ரீதேவி பூதேவியாக இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணேன். வாங்க நம்ம இப்போ இந்த கோவிலோட பிளானிங்கை தான் பார்க்குறோம். நான் சொன்ன மாதிரி மும்மூர்த்திகளும் ஒரே நேர்கோட்டில் சுற்றி நாற்பத்தி நாலு பரிவார தேவதையோடு இந்த மும்மூர்த்தி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு.